வணக்கம். இன்னைக்கு நாம ரிக் வேதம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உலகத்திலேயே மிக பழமையான நூல்கள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரே புக் இல்ல, இல்லையா?
இல்லவே இல்ல. இது காலப்போக்குல உருவான ஒரு பெரிய ஞான தொகுப்பு. கிட்டத்தட்ட என்ன சொல்றது, ஒரு லிட்டர்ஜிக்கல் லைப்ரரி மாதிரி. 1028 பாடல்கள் இருக்கு.
1000க்கும் மேலையா? அப்ப இது ரொம்ப காலம் வாய்மொழி மரபுல தானே இருந்திருக்கு.
ஆமா, சுமார் ஒரு 3500 வருஷமா நம்ம ரிஷிகள் இத வாய்மொழியாவே பாதுகாத்து வந்திருக்காங்க.
வாவ். சரி, அப்போ இன்னைக்கு நாம இதோட அமைப்பு, இது எப்படி உருவாச்சு, இதுல என்னென்ன கோர் கான்செப்ட்ஸ் இருக்குன்னு கொஞ்சம் அலசலாம், இல்லையா?
கண்டிப்பா. இது வெறும் பழங்கால பணுவல் இல்ல, இது இன்னிக்கும் நம்ம கிட்ட வாழும் ஒரு மரபு. அத பத்தி தான் பார்க்க போறோம்.
சூப்பர். அப்போ இதோட ஸ்ட்ரக்சர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். 10 மண்டலங்கள்னு பிரிச்சிருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அப்பத்து மண்டலங்கள். ஆனா இது ஒன்னும் குரானலாஜிக்கல் ஆர்டர் இல்ல. இதுல மண்டலம் 2லிருந்து 7 வரைக்கும் இருக்கிறத ஃபேமிலி புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஃபேமிலி புக்ஸா?
ஆமா, இதுதான் ரொம்ப பழமையான பகுதி. ஒரு 1500லிருந்து 1000 BCE க்குள்ள இருக்கலான்னு கணிக்கிறாங்க. ஒவ்வொரு மண்டலமும் ஒரு குறிப்பிட்ட ரிஷி குடும்பத்தோட தொடர்புடையது.
ஓஹோ.
இதுல முக்கியமா யாகம், அதாவது வேள்வி முறைகள் பத்தி தான் அதிகம் இருக்கும். அக்னி, இந்திரன் இவங்க தான் முக்கியமான கடவுள்கள். இது ஒரு மாதிரி பூசாரிகளுக்கான ஒரு ரிச்சுவல் ஹேண்ட்புக் மாதிரி.
அப்போ ஆரம்பத்துல ரொம்ப பிராக்டிக்கலா இருந்திருக்கு, சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து. சரி, மத்த மண்டலங்கள். மண்டலம் 9 பத்தி சொல்லுங்க. அது சோம மண்டலம்னு சொல்லுவாங்களே.
அதேதான், மண்டலம் முழுக்க முழுக்க சோமபானத்துக்காக ஒதுக்கப்பட்டது. அது ஒரு ஸ்பெஷல் டெடிகேஷன்.
சோமபானத்துக்காகவா?
ஒரு பிராக்டிக்கல் ஹேண்ட்புக் மாதிரி இதை உருவாக்குனாங்க.
இன்ட்ரெஸ்டிங். அப்போ எப்போ இந்த பிலாசபி, தத்துவ சிந்தனைகள்லாம் உள்ள வருது?
அதுக்கு நாம கொஞ்சம் பிற்காலத்துக்கு வரணும். அதாவது மண்டலம் 1 அப்புறம் 10. இது கொஞ்சம் லேட்டர் எடிஷன்ஸ், பெரிய பகுதியும் கூட.
ஓஹோ.
இதுல மொழிநடை, இலக்கணம் எல்லாம் கூட கொஞ்சம் மாறுபடும். முக்கியமா இங்க வெறும் சடங்குகளை தாண்டி ஆழமான பிலாசபிக்கல் கேள்விகள் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
என்ன மாதிரி கேள்விகள்?
உலகம் எப்படி உருவாச்சு, கடவுள்னா யாரு, இந்த மாதிரி ரொம்ப ஃபண்டமெண்டலான கேள்விகள்.
அப்போ கடவுள்களை இவங்க எப்படி பாக்குறாங்க? ரிக்வேதத்துல கடவுள்களோட ரோல் என்ன? அக்னி, இந்திரன், சோமன் மாதிரி.
இது ஒரு நல்ல கேள்வி. ரிக்வேதத்துல கடவுள்களை அவங்க பர்சனாலிட்டியை விட அவங்களோட ஃபங்க்ஷன் வச்சுதான் பாக்குறாங்க.
ஃபங்க்ஷன் வச்சா எப்படி?
உதாரணமா அக்னி, அதாவது நெருப்பு. அவர் கடவுளுக்கும் நமக்கும் ஒரு இன்டர்மீடியரி, ஒரு டெலிவரி பாய் மாதிரி. நம்ம கொடுக்கிற நைவேத்தியங்களை கடவுள்கிட்ட கொண்டு சேர்க்கிறார்.
சரி.
இந்திரன் வந்து ஒரு அரசன் மாதிரி. அவரோட முக்கியமான வேலை விருத்திரனை அழிச்சு நீரை விடுவிக்கிறது. அதுதான் அவரோட மெயின் ஜாப்.
சோமன் அந்த செடிதானே?
ஆமா, அது ஒரு புனித செடி. அதிலிருந்து வர்ற பானம் ஒரு ஆற்றல் கொடுக்கிற எனர்ஜைசர் மாதிரி. ரிஷிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்குது.
புரியுது. சரி, இப்போ இந்த பிற்கால மண்டலமான 10க்கு வருவோம். அங்க பெரிய கருத்து வேறுபாடு, ஒரு ஐடியா பேட்டில் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, நிச்சயமா. மண்டலம் 10 ரொம்ப முக்கியம். அதுல ரெண்டு முக்கியமான சூக்தங்கள் இருக்கு. ஆனா ரெண்டும் ஏகப்பட்ட ஆப்போசிட் வியூ பாயிண்ட்ஸ்.
அப்படியா?
ஒன்னு நாசதேய சூக்தம், அதாவது சூக்தம் 10.129. இது இன்மை பற்றிய பாடல். இது ரொம்ப ஸ்கெப்டிக்கலா ஆரம்பிக்குது. பிரபஞ்சத்தோட ஆரம்பம் பத்தி கேள்வி மேல கேள்வி கேக்குது.
எப்படி கேக்குது?
அப்ப இருப்பு இருந்ததா இல்ல இன்மையா அப்படின்னு ஆரம்பிச்சு, கடைசில யார் இதையெல்லாம் படைச்சாங்களோ அவங்களுக்கே தெரியுமோ என்னவோன்னு ஒரு பெரிய கேள்வியோட முடியுது. நடுவுல தத் ஏகம், that one, அந்த ஒன்று மட்டும் இருந்ததுன்னு ஒரு மானஸ்ட் கருத்தையும் சொல்லுது.
அடேங்கப்பா, கடவுளுக்கே தெரியுமான்னு கேக்குற அளவுக்கு போயிருக்காங்க. ரொம்ப ரேடிக்கலான சிந்தனை இல்லையா அது?
ஆமா, வேத காலத்துக்கு இது ரொம்ப ஆச்சரியமான சிந்தனை தான். ஆனா அதே மண்டலம் 10ல இன்னொரு சூக்தம் இருக்கு, புருஷ சூக்தம், அதாவது 10.90.
சரி.
இது முற்றிலும் வேற மாதிரி. இது ரொம்ப தியோலாஜிக்கல். ஒரு பெரிய டிவைன் ரிச்சுவல்ல புருஷன்னு ஒரு காஸ்மிக் பீயிங்க பலி கொடுத்ததால தான் உலகம், உயிரினங்கள்லாம் உருவாச்சுன்னு சொல்லுது.
ஓஹோ, இது ஒரு படைப்பு கதை மாதிரி.
ஆமா, முக்கியமா ரிக்வேதத்திலேயே நான்கு வர்ணங்கள் பத்தி வெளிப்படையா பேசுற ஒரே பாடல் இதுதான்னு சொல்றாங்க. இது சமூக அமைப்புக்கு ஒரு தியோலாஜிக்கல் சாங்ஷன், ஒரு தெய்வீக அங்கீகாரம் கொடுத்ததா சில ஆய்வாளர்கள் பாக்குறாங்க.
பாருங்க, ஒரே மண்டலத்துல எவ்வளோ பெரிய முரண்பாடுகள். ஒன்னு சந்தேகப்படுது, இன்னொன்னு உறுதியா வரையறுக்குது.
அதுதான் ரிக்வேதத்தோட சிறப்பு. அது ஒரு தொகுப்பு, பல குரல்கள் அதுல இருக்கு.
இந்த வேத மரபு வெறும் ஏடுகள்ல இல்லாம இன்னைக்கும் உயிரோட இருக்கா? நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியுமா?
தாராளமா. இது ஒரு லிவிங் ட்ரெடிஷன். நீங்க பாருங்க, கங்கை நதியை நம்ம எப்படி பாக்குறோம்? வெறும் ஆறு தானே?
இல்லையே.
இல்ல, தெய்வமா பாக்குறோம்.
ஆமா, கங்கையே ஒரு லிவிங் காடஸா பார்க்கறோம். தினமும் நடக்கிற அந்த கங்கை ஆராத்தி, அது என்ன? நெருப்பு அக்னி, நீர் கங்கை வழிபாடு. இது ஒரு உயிர்ப்புள்ள வேதகால சடங்க மாதிரி தானே?
ஆமாம், கரெக்ட்.
அதே போல இமயமலையில கைலாய மலைய சிவனோட இருப்பிடமா பார்க்கறது. இன்னும் சொல்லப் போனா சிவலிங்க சிகரம்னு ஒரு மலை இருக்கு. அதோட உயரமே 21,000 அடிக்கு மேல. அத சிவனோட நேரடி வடிவமாவே லிட்ரல் டீஃபிகேஷனா வழிபடுறாங்க. இயற்கையை தெய்வமாக்குற இந்த வழக்கம் அப்படியே தொடருது. சரி, உலக அளவுல கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்க்கலாமா? இப்ப கிரேக்க புராணங்கள் இருக்கு. ரிக் வேதத்துக்கும் அதுக்கும் என்ன முக்கிய வித்தியாசம்?
இதுவும் ஒரு நல்ல ஒப்பீடு. ரெண்டுக்குமே ஒரு பொதுவான பிஐஇ மூலம் இருக்கலாம்னு சொல்றாங்க.
ரெண்டுலயும் இடிமின்னல் கடவுள் இருக்காங்க, இந்திரன், ஜியூஸ் மாதிரி. ஆனா போன பாதை வேற.
எப்படி?
கிரேக்க புராணங்கள் காலப்போக்குல லிட்ரேச்சரா மாறிடுச்சு, கதைகளா ரசிக்கிற விஷயமா ஆயிடுச்சு. ஆனா ரிக் வேதம் அப்படி ஆகல. அது பெரும்பாலும் ஒரு லிட்டூர்ஜி, அதாவது வழிபாடு, சடங்கு சார்ந்த நூலாவே இருந்துச்சு.
லிட்டர்ஜியா?
ஆமா, பிரபஞ்ச சமநிலையை பேணுவதற்கான ஒரு டூல் ஃபார் ரிச்சுவல் எஃபிகேசியா பார்த்தாங்க. ஹோமரோட இலியாட நம்ம படிக்கலாம், ஆனா வேத மந்திரங்களை நீங்க பெர்ஃபார்ம் பண்ணணும், சடங்குகள்ல பயன்படுத்தணும்.
கடவுள்களை பார்க்கிற விதத்திலயும் வித்தியாசமா?
பெரும்பாலும் அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் தான் முக்கியம். அக்னியோட வேலை இது, இந்திரனோட வேலை இது, அப்படி.
அப்போ அதோட விளைவு என்ன?
கடைசியா கிரீக்க சிந்தனை புற உலகத்தை நோக்கி போய் பிலாசபி, எத்திக்ஸ்னு வளர்ந்துச்சு. ஆனா வேத மரபு உள்நோக்கி பயணிச்சது. உபநிடதங்கள் வழியா இந்திரன், அக்னி மாதிரி கடவுள்களையும் தாண்டி அந்த நிராகார, உருவமற்ற பேருண்மையான பிரம்மத்தை, that one ஐ தேட ஆரம்பிச்சது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ரிக்வேதம் ஒரு ஸ்டாட்டிக் புக் இல்ல, அது காலப்போக்குல வளர்ந்து ஒரு நூலகம் மாதிரி.
ஆமா, ஒரு இவால்விங் லைப்ரரி.
முதல்ல சடங்குகளுக்கான ஃபேமிலி புக்ஸ் மண்டலம் 2 முதல் 7 வந்துச்சு.
அக்னி, இந்திரன் முக்கியம்.
சரி.
பிறகு தத்துவ கேள்விகள் கேட்கிற லேட்டர் புக்ஸ் மண்டலம் 1 மற்றும் 10 வந்துச்சு.
ஆமா, அங்கதான் நாசதீய சூக்தம் மாதிரி ஸ்கெப்டிக்கல் பார்வையும் இருக்கு, புருஷ சூக்தம் மாதிரி தியோலாஜிக்கல் பார்வையும் இருக்கு. ரெண்டும் ஒருங்கே இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. ரிக்வேதத்தோட தனித்தன்மையே அதுதான். மத்த புராண மரபுகள் லிட்ரேச்சரா மாறினப்போ இது ஒரு இன்வார்ட் ஜேர்னிய தூண்டியது.
அந்த இன்வர்ட் ஜேர்னி.
ஆமா, மண்டலம் 10ல எழுந்த அந்த கேள்விகள் தான் பின்னாடி உபனிஷத்தங்கள்ல நாம பாக்குற இந்திரன், வருணன் போன்ற கடவுள்களையும் தாண்டி அந்த நிராகார பேருண்மையான பிரம்மத்தை தேடுற பயணத்துக்கு அஸ்திவாரமா அமைஞ்சதுன்னு நாம சொல்லலாம்.
ரொம்ப ஆழமான விஷயம். இந்த அகப்பயணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?